Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன் அப்படின்னா, அருமையான ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு வார்த்தையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கடைசி வார்த்தையாய் நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம் பிரியமான ஜனமே. அப்போ இயேசு கிறிஸ்து கடைசியா சீஷர்களுக்கு காட்சியளித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நீங்க பலனடைய போறீங்க. எப்போ? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் இறங்கும் போது, உங்க மீது வாசம் செய்யும் போது நீங்க பலனடைவீங்க. நீங்க சகல பட்டணங்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் சாட்சியா நிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை காமிச்சிருக்கிறார். உண்மையிலேயே நான் சொல்றேன், ஆசீர்வாதத்தை பெரிய ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம சாட்சியா வாழக்கூடிய ஆசீர்வாதம் தான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சாட்சியா நம்ம வாழ்றோமா? ஏன் சாட்சியா வாழ முடியல அப்படின்னா, ஒரே ஒரு காரியம், பரிசுத்த ஆவியானவர் நம்ம மீது இல்லாததான் ஒரு பெரிய ஒரு லேக். இன்னைக்கு ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஆண்டவர் நிறைய வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார் இல்லையா? வாக்கு தத்தங்களை நம்ம ஏன் சுதந்திரித்துக் கொள்ள முடியல? மற்றவங்க முன்னாடி ஏன் நம்மளால சாட்சியா வாழ முடியல, சாட்சியா பேச முடியல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்காததான். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் இந்த உலகத்திலிருந்து போறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் இடத்துல நான் போகலைன்னா வரமாட்டாருன்னு வேதத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்னைக்குமே பரிசுத்த ஆவியானவருக்காக அதிகமா நீங்க ஜெபிக்கணும். சோர்ந்து போகாதீங்க. இந்த மாத இறுதி வந்துருச்சு, சொல்லப்பட்ட வாக்கு தத்தங்கள் இன்னும் நிறைவேறாம தாமதித்து கொண்டு இருக்கேன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. இன்னும் பலமா அதிகமா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சமூகத்துல ஆவியானவருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவருடைய கிருபை எனக்கு ஊற்றப்படட்டும் ஆண்டவரே, என்ன உம்முடைய ஆவியான நிரப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க ஜெபிச்சு பாருங்க. கர்த்தர் இதோ சீஷர்களுக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார். அதுதான் உண்மை. பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு என்ன செய்யறாரு? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. கடைசியா அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் மேல போயிருக்கிறார். அதேபடி அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க? கீழ்ப்படிகிறாங்க. கீழ்ப்படிஞ்சு அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படியே அடுத்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தாங்கன்னா, பெந்தெகோஸ்தே நாள் நம்ம வாசிச்சிருப்போம் இல்லையா? காத்திருந்து ஜெபிக்கும் போது அவங்க ஒவ்வொருத்தர் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அந்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது என்ன நடக்குது தெரியுமா? முதல் காரியம், அவங்க மாம்சத்துக்குரிய பலவீனம் மறைந்து போகிறது.
ஆவியில இருக்கக்கூடிய பலவீனம் மறைஞ்சு பலனடைறாங்க. அது வரையிலும் பயந்து ஒரு அறைக்குள்ள இருந்த சீஷர்கள் பலனடைறாங்க. அது வரையிலும் கலங்கி போய் அங்க இங்கன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருந்த சீஷருங்க பலனடைறாங்க. அது வரையிலும் பின்வாங்கி போயிட்டாங்க இல்லையா? யோவான் 21ஆம் அதிகாரத்துல திபேரியா கடற்கரையில பின்வாங்கி போன சீஷர்களை இயேசு சந்திக்கிறார் நேற்று நம்ம பார்த்தோம். பின்வாங்கி போனவங்க பலனடைறாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நீங்க ஜெபிச்சு பாருங்க, நீங்க எந்த காரியத்துல நீங்க பலவீனமா இருக்கிறீங்களோ அந்த பலவீனத்தை பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பலத்தினாலே நிரப்புவார். அவர் கொடுக்கிற பலன் தாங்க ஆசீர்வாதம். நம்முடைய பலன் ஆசீர்வாதமா இருக்காது. ஒப்பு கொடுக்குறீங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தொடர்ச்சியா நீர் உயிர்த்தெழுந்த ஆண்டவரே அப்பா சாட்சிகளை நாங்க பார்த்து கொண்டு இருக்கிறோமே தகப்பனே. கடைசியா நீர் உயிர்த்தெழுந்து கடைசியா இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது சீஷர்களை ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசி தேற்றி நீரே, அப்படியாகவே நீர் ஆசீர்வதித்தீரே. அதே போல இன்னைக்கு உம்முடைய பிள்ளைங்க யாரெல்லாம் இந்த ஆவியானவர் எனக்கும் வேணும், என்னையும் பலப்படுத்தட்டும், இந்த ஆவியானவர் மாம்சத்தை பலப்படுத்தட்டும், ஆவியை பலப்படுத்தட்டும் சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர் தொடுவீராக, பரிசுத்தான நிரப்புவீராக, உம்முடைய வல்லமை நிரப்பட்டும், உம்முடைய மகிமை நிரப்பட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு இருக்கிற கலக்கங்கள், பயங்கள் ஆண்டவரே அப்பா, குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் அகன்று போகட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை பாதுகாத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற மாதத்திலேயே என் தேவன் எங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவர் என்று சொல்லி எங்களை தாழ்த்துறோம், தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நாங்க எவ்வளவேனும் சிறுக நீர் அவ்வளவேனும் பெருகுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. புது மாதத்துல கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்ததுக்கு எங்களுக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.